புதுசாக ac வாங்குகிறோம் அப்படின்னா இன்வெர்ட்டர் ac நல்லாயிருக்குமா இல்லை நான் இன்வெர்ட்டர் ac நல்லாயிருக்குமான்னு பார்க்கலாம். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் மாடல் ரேட் அதிகமாக இருக்கும், நான் இன்வெர்ட்டர் பார்த்திங்கன்னா ரேட்டு அதை விட கம்மியாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஏதாவது ஏசியில் ரிப்பேர் வருது அப்படின்னா இன்வெர்ட்டர் மாடலுக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி, அதான் ரேட் அதிகமாக வரும். நான் இன்வெர்ட்டர் மாடலாக இருந்ததுன்னா ஸ்பேர்ஸ் கம்மி, அதனால் மெயின்டெனன்ஸ் கம்மியாக தான் வரும். ஏசியில் முக்கியமாக பார்த்தோன்னா கரண்ட்டு பில்லு தான். இது இன்வெர்ட்டர் மாடலில் கம்மியாக வரும், நான் இன்வெர்ட்டர் மாடலில் கொஞ்சம் அதிகமாக வரும். அதை விட ac எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும் எந்த மாடல் வாங்கலாம் அப்படின்ட்டு. அதாவது நம்ம ac ஒரு நாளைக்கே அதிக மணி நேரம் யூஸ் பண்ணுவோம், வருஷத்தில் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம இன்வெர்ட்டர் மாடல் வாங்கலாம், அதனால் நமக்கு கரண்ட் பில் மிச்சமாகும். அதே இது நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் யூஸ் பண்ணுவோம், வருஷத்தில் நம்ம மார்ச் ஏப்ரல் மே அந்த மாதிரி மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், மூணு மாதம் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நான் இன்வெர்ட்டர் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம கரண்ட் பில்லை அதிகமாக சேவ் பண்ண முடியாது. பட்ஜெட் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா இன்வெர்ட்டர் மாடலே வாங்கலாம்.
அட்வான்ஸ் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் மாடலில் உங்களுக்கு ஒன்றரை டன் ஏசியவே ஒரு டன்னு அரை டன் அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். நான் இன்வெர்ட்டர் மாடலில் அந்த மாதிரி இருக்காது, ஃபிக்ஸட் ஸ்பீடில் தான் ஓடும். இன்டோர் அவுட்டோரோட சவுண்டு பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் மாடலில் கம்மியாக இருக்கும், நான் இன்வெர்ட்டர் மாடலில் சவுண்டு அதிகமாக இருக்கும்.